அன்பான தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின வாழ்த்துக்கள். தென்னை இளங்கீற்றினிலே தாலாட்டும் தென்றல் அது. காற்று இளங்கீற்றையே தாலாட்டுகிறது. அதே காற்று புயல் காற்றாக வரும்போது தென்னை மரங்களை வேரோடு சாய்த்து விடுகிறது. காற்று ஒன்றுதான், அதன் தன்மைதான் வேறுபடுகிறது. இந்த இரண்டு வரிகளை கேட்கும் போதெல்லாம் என் மனதில் தோன்றுவது, ஆங்கிலேயர்கள் தங்கள் கிழக்கிந்திய கம்பெனியை நிறுவி வணிகம் செய்ய இடம் கேட்டு தென்றலாக அமைதியாக இந்தியாவிற்குள் புகுந்து, பிறகு துப்பாக்கி ஏந்தி தடி ஏந்தி ஜாலியன் வாலாபாக்கில் ஜெனரல் டயர் மற்றும் பல இடங்களில் தடியால் அடித்தும் பூட்ஸால் மிதித்தும் துப்பாக்கியால் சுட்டும் வேரற்ற மரம் போல் இந்திய மண்ணில் ரத்தம் சிந்திய தியாக மலர்கள் எத்தனை எத்தனை. சுதந்திரம் நாம் பெற்றோம். ஆனால் முழுமையாக அமைதியாக வாழ முடிகிறதா? நாம் ஏசி அறையிலும் அல்லது மின் விசிறியிலும் சுகமாக தூங்குகிறோம். ஆனால் தினமும் எல்லையில் குளிரையும் பொருட்படுத்தாமல் தினமும் வீரர்கள் காவல் காக்கிறார்கள், பகைவர்களால் இறக்கிறார்கள். அவர்கள் பெற்றோரை பிரிந்து தன் மனைவியை விட்டு கொஞ்சும் மழலைகள் குரல் கேட்க மறந்து நாட்டு மக்களின் நலமொன்றையே நினைத்து குளிரிலும் மாறும் வெப்பதட்ப நிலையிலும் பசி மறந்து தூக்கம் துறந்து எந்த வசதியுமின்றி நாடு காக்க பகைவன் எங்கிருந்து வருவான் என தெரியாமல் அவர்கள் படும் பாடு. அவர்கள் உழைப்பினால்தான் வெற்றி திருமாது நடைபோடும் எல்லை. எல்லையில் அவர்கள் இல்லையெனில் நாம் எங்கே நிம்மதியாக நம் வீட்டில் உறங்குவது? சுதந்திரம் வாங்கி தந்தவர்களை நினைவு கூறும் அதே வேளையில் இனம் கடந்து மதம் கடந்து எல்லையை காக்கும் அவ்வீரர்களுக்கும் இந்நன்னாளில் அவர்கள் வீரத்தை தியாகத்தை வணங்குவோம். சங்கு சுப்பிரமணியம் இவர் விடுதலை போராட்ட வீரர், எழுத்தாளர், இதழாளர். உயர்நிலைப் பள்ளி படித்த சுப்பிரமணியன் குடும்ப பொறுப்பு காரணமாக சிற்றரச குடும்பத்தில் உள்ள சிறுவர்களுக்கு படிப்பு சொல்லித்தந்து அவர்கள் சரியாக படிக்கவில்லை எனில் அவர்கள் எதிரே தன்னைத்தானே அடித்துக் கொள்வாராம். மற்றவரை துன்புறுத்தாத குணம் சிறு வயதில் இருந்தது. தீண்டாமையை வெறுத்தார். புரட்சிகரமான பெண்களும் அங்கங்கே அக்காலத்தில் இருந்துதான் உள்ளார்கள். சமுதாய புரட்சி அல்லவா இது? சுதந்திர போராட்ட வீரர்களாக பல இடையூறு வந்தபோதும் பெண் கல்வி கற்பித்தவர் சாவித்திரிபாய் புலே. கணவன் இறந்தவுடன் உடன்கட்டை ஏறுபவர்களாக, தன் கணவனை தேர்ந்தெடுக்கும் உரிமை உள்ளவர்களாக, இளமையை அழித்து கொண்டவர்களாக, கணவன் இல்லாவிட்டால் தன் அழகை சிதைத்து மூலையில் இருந்தபோதும், போர்க்களத்தில் கணவனுக்கு உதவி செய்த போதும், நீதி கேட்டு அரசனையே எதிர்த்த போதும், கணவன் தவறு செய்தால் மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் திறன் பெற்றவர்களாக பல்வேறு சூழ்நிலைகளிலும் ஒரு பெண் வாழ்ந்து வந்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு பெண் சரஸ்வதி. தீண்டத்தகாத மக்களுக்கு உணவு அளித்ததால் மிகவும் வசைக்கு உள்ளான பெண்மணி சரஸ்வதி. அவரை திருமணம் புரிந்தார் சங்கு. தீவிர காந்தியவாதி. மக்களுக்கு விடுதலை போராட்ட நிகழ்வுகள் சென்று சேராத காலம். அந்நாட்களில் செய்தித்தாளோ பத்திரிகைகளோ அதிக விலை கொடுத்து வாங்க முடியாத நிலையில் மக்கள் இருந்தனர்.
காலனாவிற்கு சுதந்திர சங்கு என்ற பத்திரிகை 1930இல் தொடங்கப்பட்டது. பத்திரிகையின் பெயரே சுதந்திர சங்கு. சி.சு. செல்லப்பா, பாரதியார், பாரதிதாசன் போன்றவர்களின் கட்டுரை, சிறுகதைகள் வெளியிடுவதில் விடுதலை போராட்டத்தில் பலமுறை கைதானார். திருவல்லிக்கேணி பகுதியிலுள்ள ஐஸ் ஹவுஸ் பகுதியில் பேரணி நடைபெற தன் இரு பெண் குழந்தைகளையும் கூட்டிப் போக பேரணியை தடுக்க வந்த காவலர் கலைந்து போகுமாறு மிரட்ட தன் மேல் சட்டையை கழட்டி என்ன செய்வாய், சுடுவாயா, சுடு என்க. அவரை கைது செய்ய பெண்களுக்கோ சிறு வயது, 2 மைல் நடக்க வேண்டும். நேரமோ மாலை. பதைபதைத்தது நெஞ்சம். சுதந்திர தாகம் அதிகமாக கைதானார் சங்கு. அவர் பத்திரிகையை நிறுத்த அரசு பல வழிகளில் முயற்சித்தது. அவருக்கு கட்டுரை வந்து சேர பால்காரர் மளிகை கடையில் கொடுத்து மளிகை சாமான்கள் மற்றும் பால் தரும் போதே வீட்டில் சேர்ப்பார்களாம். இந்தியர்கள் எப்படியெல்லாம் அறிவாற்றலுடன் நினைத்ததை சாதித்துள்ளார்கள். கம்பனடிப்பொடி ச. கணேசன் அரசியல்வாதி, தமிழ் இலக்கியவாதி, சமூக சேவகர், காந்திய வாணர். தமிழகத்தின் பல பகுதிகளில் கம்பன் கழகங்கள் உருவாக வழிகாட்டியவர். சிற்பக்கலை வல்லுநர், கல்வெட்டு ஆய்வாளர், தொன்ம இயலாளர். 1927 இந்திய தேசிய காங்கிரஸில் இணைந்து காந்தியடிகளுக்கு பணிவிடை செய்யும் தொண்டர்படையின் தலைவரானார். 1936இல் இந்திய விடுதலைப் போரில் தீவிரமாக பங்கேற்றார். 1941ஆம் ஆண்டில் நடைபெற்ற தனிநபர் சத்தியாகிரகத்தில் தீவிரமாக பங்கேற்றார். அதன் ஒரு பகுதியாக டெல்லியை நோக்கி காரைக்குடியிலிருந்து நடைப்பயணம் 67 நாட்களில் 586 மைல்களை கடந்து உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அலிப்பூரை அடைந்தபோது அங்கே கைது, சிறை. செட்டிநாட்டு பகுதியில் 1942ஆம் ஆண்டில் நடைபெற்ற வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை நடத்தி மாறு வேடத்தில் ஊர் ஊராக சென்று மக்களை அப்போராட்டத்தில் ஈடுபட தூண்ட ஆங்கிலேய அரசு அவரை கண்டதும் சுடுவதற்கு ஆணை பிறப்பித்தது. இவருடைய வீடு அரசால் சூறையாடப்பட்டது. ராஜாஜியின் அறிவுரைப்படி சென்னை காவல் ஆணையரிடம் சரணடைய 18 மாதம் அலிப்பூர் சிறை. ராஜாஜி தேசிய காங்கிரஸில் இருந்து வெளியேறி சுதந்திரா கட்சி தொடங்க ச. கணேசனும் அக்கட்சியை தொடங்கியவர்களில் ஒருவர். 1962ஆம் ஆண்டு தேர்தலில் காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1968 முதல் 1974 வரை சட்ட மேலவை உறுப்பினராக பணியாற்றினார். இதை தவிர கம்பன் கழகம் தொடங்கி ஆண்டுதோறும் கம்பன் விழா ச. கணேசன். 1975ஆம் ஆண்டில் தமிழ்நாட்டின் அன்றைய முதலமைச்சர் கலைஞர் மு. கருணாநிதி கால் கோலிடச் செய்து காரைக்குடியில் தமிழ்தாய் கோயிலை கட்டினார். அறுகோண வடிவிலான அக்கோவிலில் தமிழ்த்தாய், அகத்தியர், தொல்காப்பியர், கம்பன், திருவள்ளுவர், இளங்கோவடிகள், ஒளித்தாய், வரித்தாய் ஆகியோருக்கு சிலைகளை நிறுவினார். நான் இவரை பற்றி இதுவரை அறிந்தது இரண்டே இரண்டு தான். கம்பன் கழகத்தை நிறுவினார். மிகச் சரியான நேரத்தில் யார் வந்தாலும் வரவில்லை என்றாலும் திட்டமிட்ட நேரத்தில் விழாவை தொடங்கி விடுவார். இருவரி செய்தி மட்டுமே இதுவரை நான் அறிந்தது. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. தமிழரின் பெருமையை உயர்த்தியதில் இவருக்கும் மிகப்பெரிய பங்கு உண்டு. நன்றி, வணக்கம்.
அக்கா, நீங்கள்.